இந்த மரக்கறியில மடை பார்த்துருப்போம், மச்ச மடை பார்த்து
7 கிணத்து தண்ணியை கொண்டு வந்து அதை
என்னடா சைவ கோயில்ல மச்ச மடை அப்படி
இது ஆதி முதலே
ஒரு சந்தோஷமா படிகளா சேர்ந்து
ஆண்டாண்டு காலமாக இங்கே.
எல்லாருக்குமே வணக்கம். இன்னும் ஒரு காணொளி, வித்தியாசமான காணொளி. எங்க நிக்கிறேன்னு சொன்னா இப்ப வந்து இணுவில்ல நிக்கிறேன். இணுவில பொறுத்தவரை வந்து சொல்லுவாங்க, கோயில்களால் நிறைந்திருக்கக்கூடிய ஊர். வருஷம் 365 நாளும் விரதம் பிடிக்கிறார்கள், இங்கே தான் இருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரி நகைச்சுவையாக சொல்லுவாங்க. அதுல உண்மை கூட இருக்குது. ஏன்னா சுத்து முத்தும் பார்த்தா கோயில், விரதங்கள், சமய நம்பிக்கை அதிகமாக இருக்கக்கூடிய மக்கள் இங்கே இருக்கணும். பொதுவாக வந்து இந்த மரக்கறியில மடை பார்த்துருப்போம், மச்ச மடை பார்த்துருக்கீங்களா? நான் ஏற்கனவே 2 வருஷத்துக்கு முதல் ஒரு காணொலி போட்டிருப்பேன். இந்த வருஷமும் வந்து அந்த மச்ச மடை அப்படின்ற ஒரு விடயம் நடக்குது. ஏன் நடக்குதுன்னு சொன்னா, இங்க குறிப்பா வந்து சூரம்போருக்கு வந்து இங்க இருந்து அங்க கந்தசாமி கோவிலுக்கு போய் சூரன் ஆடிட்டு வந்து அதுக்கு பிறகு ஒரு நாளை பார்த்து வேளாண் சேர்ந்து செய்கிறது அப்படின்ற வரலாறு எல்லாம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அந்த 2 வருஷத்துக்கு முதல் போட்ட காணொலி போன வருஷம் நான் தவற விட்டு நினைக்கிறேன். இன்றைய நாள்ல வந்து இந்த மச்ச மடை நடக்குது. அது என்னடா சைவ கோயில்ல மச்ச மடை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேள்வி கேட்பீங்க. பாரம்பரியங்கள் வித்தியாசமான பல்வேறுபட்ட முறைகளோடு சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு விடயம்தான் இதுவாக இருக்கிறது. மற்ற பக்கம் பார்த்தா ஒரு சந்தோஷமா படிகளா சேர்ந்து இந்த பண்பாட்டை அடுத்த தலைமுறை கடத்துற ஒரு முயற்சியாக கூட இதை நாங்க சொல்லலாம். இன்றைய நாளில் இந்த மச்சமடை ஏன் நடக்குது, எப்படி நடக்குது, என்னென்னலாம் நடக்கும் அப்படின்றத வந்து இந்த காணொலியில பதிவு செய்கிறேன். ஃபேஸ்புக்கில் நீங்க காணொலியை பாக்குறீங்கன்னு சொன்னா மறக்காம ஃபாலோ செய்துட்டு பாருங்க. யூடியூப்ல இப்போ தான் பாக்குறீங்கன்னு சொன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்துட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க. அப்பதான் பதிவிடக்கூடிய மிச்ச காணொலி எல்லாம் வரும். இது வந்து சிவகாமி அம்மன் கோவில். சிவகாமி அம்மன் கோயிலுக்கு பின்னால வந்து இன்னும் ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலில் தான் இந்த மச்சமடை மிக சிறப்பாக நடைபெறும். இளையவர்கள் எல்லோருடைய பங்கு பற்றலோடும் வந்து இது நடக்கும். போய் அங்கே நான் நிறைய விஷயத்தை பதிவு செய்கிறேன். ஒரு வித்தியாசமான முறை தான். பொதுவாக சைவ கோயில் எல்லாம் பார்த்தா வந்து இந்த செம்புல தண்ணி போகுது, ஏன் போகுது தெரியுமா? இது வந்து அபிஷேகத்துக்கு கொண்டு வரது அப்படின்ற மாதிரி நிறைய நண்பர்கள் சொல்லியிருந்தார்கள். நிறைய நண்பர்கள் இங்கேயும் இருக்கணும். ஆக்கள் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து இந்த நம்பிக்கை வழிபாடு இந்த விஷயத்தோட மிக இறுக்கமாக இருப்பேன். கேட்டு பாமா வீட்டை போய் இந்த மச்சமடைக்குரிய ஆக்கள்லாம் நிற்கிறவே தான் ஏற்பாடெல்லாம் செய்து நடத்துறது. ஏன் செம்புகளோட நிற்கணும் ஆக்கள்? செம்புகளோட தண்ணியோட எல்லாம் நிற்கணும்.
செம்பு 7 கிணத்து தண்ணியை கொண்டு வந்து அதை சாமிக்கு ஊத்துறது தானே, அப்படித்தானே.
அது ஏன் அப்படி?
அது பழைய வழக்கமாக வந்துவிட்டது.
ஆஹா.
அப்போ அதால் அந்த பழையதை நாங்கள் செய்கிறோம். இப்போதைய ஆக்களுக்கு தெரியாதானே.
ஆ ம் ம்
அப்போ அதே நேரத்தில் அதில் ஒரு மகிழ்மை இருக்குது என்னென்னு கேட்டால், பத்திரகாளிலேயோ நம்பிக்கை ஒன்று இருக்குது. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் நடக்குது. சில பேருக்கு இந்த விவாகம் செய்யாத ஆக்களுக்கும் அது ஒரு இதில் செய்தால் ஒரு நம்பிக்கை என்ற இதில் அவை எல்லாத்தையும் செய்யினேன்.
ம் அது என்ன எல்லா கோயில்லையும் சைவ மடை பார்த்துருப்பது, என்ன மச்ச மடை
இது ஆதி முதலே நடக்குது.
ஆதி முதலண்டு?
ஆதி முதல் என்று அப்பங்கண்ட அப்பாந்த காலத்துல இப்போ என்னென்று கேட்டால் அந்த நேரம் நான் எனக்கு தெரியும். இப்போ எனக்கு 69 வயதாக போச்சு. எனக்கு தெரிஞ்ச அளவில் எங்கள்கிட்ட அப்புவாக்கள் மச்சமடை போடுறது மீன் முட்டை எல்லாம் போட்டு கல் சாராயம் எல்லாம் அதில் படைக்கிறது சாமி.
ம் ம் சாமிக்கு.
அப்போ அப்படி செய்தவ இப்போ மாமிசம் பண்ணைக்குள்ள அந்த ஆடுகள் அந்த இதுகள் வெட்டி என்றதில் மெச்சமடி அந்த மீன் தான். இப்போ புது மாதிரி எல்லாம் நடக்குது.
ஆ
மற்றும்படி அது நம்பிக்கையின் அடிப்படையில் தான், பின்ன வேறு ஒன்றும் இல்லை.
ம். இடையில கொஞ்ச நாள் நிப்பாட்டி இருந்தது என்ன நடக்க?
இடையில இந்த என்ன கும்பாசம் சிவாமியம் உங்கள் கும்பாசகம் பாலத்தானம் பண்ணாலே அதுக்கு பிறகு இப்போ 3 வருஷமாக நடக்குது.
அது இதுக்கு இது மச்சமடை கண்டே இந்த கோயில் வச்சுக்க. அப்படியே இல்லை, இது என்னத்துக்கு இந்த கோயில்?
இது மச்சமடை இல்லை, இந்த பத்திரகாளிக்கு படைக்கிறது.
ம்.
அப்போ பத்திரகாளிக்கு படைக்கிற அன்னைக்குல அதை ஒரு ஆக்களும் தடுக்க இயலாது.
ஆ
இப்போ இணுவிழாக்கள் என்று இல்லை, யாழ்ப்பாணத்திலிருந்தும் வந்து வைக்கினேன், எங்கும் நேர்த்தி கடன்.
ஆ அந்த நல்லது நடந்தால் இங்கே வைப்பேன் நேத்தி.
ஓ, வெளிநாட்டிலேருந்து வந்தாக்கள் ஒரு அதாவது வந்து ஒரு குழந்தை பிறந்தால் குடியரிக்கி எடுத்து பானைகள் வைப்பின, சடங்கு முடி அந்த கல்யாண வீட்டுக்கும் அரி வைப்பின.
ம்.
அந்த புடியரியை எடுத்து சேர்ந்து தான் அந்த பிள்ளைன்ற நேர்த்தி கடனுக்காக இங்கே மச்சமடை செய்கிறவன்.
ஆ ஆ ஆ.
அது நம்பிக்கையின் அடிப்படையில் கடவுளை நம்பினா கைவிடப்படாத ஒரு இது இருக்குல்லோ, அதே மாதிரி நடக்குது.
உங்களுக்கு ஓ சரி சரி சரி, போய் பாவாங்க.
ஆமாம், பூஜை எடுங்க பாப்போம்.
ம். ஓ ஓ நிறைய பேர் வந்து இந்த சம்பவம் நிற்கணும்.
குண்டா.
ஆனால் நீங்கள் எந்த கோயிலில் தண்ணி கொண்டு நீங்கள்? இங்கே முன் கோயில்.
கிருஷ்ணன் கோயில் வந்துட்டார்.
ஆ இதை கொண்டே அவசியம் செய்ய போகிறீங்க. நீங்கள் செய்கிறதா அவசியம் செய்கிறதா? இதுதான் அந்த கோயில். இணுவில் கிழக்கு திருவரமுழுக்கு பத்திரகாளி சமேத மாணிக்க பைரவர் சுவாமி திருக்கோயில். முன்னுக்கு வந்து இந்த சிவாகமி அம்மன் கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு பின்னாலேயே வந்து இந்த கோயில் இருக்குது. இங்கே தான் இந்த மச்சமடை நடக்கும். அதுக்குரிய பூசை வழிபாடுகள் இந்த விஷயங்கள் எல்லாமே நடைபெற்று கொண்டிருக்குது. ஒரு பக்கம் பார்த்தா தவில் நாதஸ்வரம் எல்லாமே இந்த பூசை நடக்கிற இந்த இடத்துல இருக்கிற அதே வேளையில் வந்து பறையும் வந்து இங்கே இருக்குது. நான் நினைக்கிறேன் பிறகு படைக்க அந்த நேரம் எல்லாம் வந்து பறையும் சேர்ந்திருக்கும். இப்போவே வந்து பூசை வழிபாடுகள் எல்லாமே ஆரம்பமாகிட்டது. பூசை ஒரு பக்கம் ஆரம்பமாயிரக்கூடிய வேளையில் இந்த மச்சம் மடைன்னு சொன்னால் படைப்பதற்குரிய அந்த விஷயம் பத்திராளி ஆட்சிக்கு படையல் செய்கிறது. அதுக்கு வந்து சமையல் எல்லாமே தடல் புடலா இதில் வரவே வந்து இந்த என்ன மச்ச வாசம் எல்லாம் அடிச்சு கொண்டிருக்குது. காய்ச்சல் எல்லா கறி ஏற்றி தாறுமாறாக இந்த சமையல் கோயிலுக்கு முன்னாலேயே நடந்து கொண்டிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 7 பேர் நிற்கணும். 7 கோயிலில் தண்ணி எடுத்துட்டு வர்றது அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லுவினம். அந்த 7 கோயிலை கேட்போம். எந்தெந்த 7 கோயில்? இது கிணத்தடி பிள்ளையார். இது வந்து சிவாமியம்மன் கோயில், சிவன் கோயில். அங்கே போய் எடுத்துட்டு வாரீங்க கேணியில். ஆ நீங்கள் பத்திரகாளி கோயில்.
எந்த கோயில்? பழைய இளந்தாரி கோயிலா? இது எந்த கோயில்? இளந்தாரி கோயில். ரெண்டு கோயில், இளந்தாரி கோயில், பழைய இளந்தாரியா? அன்னமார். இவ்வளோ கோயில்லையும் எடுத்து அந்த தண்ணியை வந்து கொண்டு போய் அபிஷேகத்துக்கு கொடுக்குற என்ற நடைமுறை. இது வித்தியாசமான வழிபாட்டு முறை. நிறைய இடத்துல நாங்கள் நிறைய விதமான வழிபாடுகளை பார்த்துருக்கோம். ஆனால் இங்கே வந்து இந்த மச்சம் நடக்கிற நேரம் அங்கே வந்து 7 கோயிலுக்குமே போய் இதில் வந்து நிற்பினா நின்றதுக்கு பிறகு எல்லாருமே சேர்ந்து இந்த செம்பில் கொண்டு வந்துடக்கூடிய தண்ணியை வந்து அபிஷேகத்துக்கு கொண்டு போய் வைக்கிற அந்த வழக்கம் மச்சமடை எவ்வளோ வித்தியாசமோ அதே மாதிரி தான் இந்த முறை நான் இப்படியான இந்த கோயிலில் தான் பார்க்குறேன். வேறு எங்கேயாவது நீங்கள் பார்த்துக்கிறீங்க அல்லது இந்த நடைமுறைகள் இதாக இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமென்னு சொன்னால் கீழே வந்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பதிவு செய்யுங்க. கொண்டு வந்த அந்த தீர்த்தங்கள் அபிஷேகத்துக்கு கொடுக்கப்படுது. இப்போ நாங்கள் இன்னும் ஒரு ஆள் நிற்கிறோம், மாரண்ண. மாரண்ண இந்த பழம் பார்த்துருப்பீங்களா? ஆள் இந்த கோயில் குளம் அப்படின்னு அடிக்கடி தெரியுதால் இணுவிலை சேர்ந்தது. அது என்னென்ன இந்த மச்ச மடம் ஒரு வித்தியாசமான ஒரு கதை இல்லை?
இல்லை இல்லை, இது ஆண்டு தோறும் ஆண்டாண்டு காலமாக இங்கே வந்து வைக்கப்பட வைக்கிறது.
ஆ
இது வந்து இந்த வருஷம் வருஷமாக வந்து இளைஞர்கள் செய்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் தான் இந்த இளைஞர்கள் செய்கிறது.
ஆ
ஆனால் இது காலகாலமாக இந்த எங்கட கிராமங்களை சேர்ந்த பழைய ஆட்கள் எல்லாம் எங்கட முப்பாட்டனார் எல்லாரும் சேர்ந்து இந்த மடம் சேர்ந்து எல்லா நிகழ்வுக்கும் சேர்த்து வைக்கிறது. உதாரணமாக சொல்ல போகிறோம்னு சொன்னால், நாங்கள் ஒரு வீடு கட்ட போகிறோம். வீடு கட்ட போகிறோம்னு சொன்னால் அத்திவாரம் போட வைக்க நேர்றது.
ஆ
அந்த வீடு சரியாக கட்டி முடிக்கணுமன்ற நேர்ந்துட்டு கட்டி முடிஞ்சு அந்த வீடு கட்டி குடி புகுந்தா பிறகு அந்த அதுக்கு நன்றி கடனாகத்தான் இந்த மடைகள் செய்கிறது.
ஆ
உதாரணம் கல்யாண வீடு செய்கிறான்னு சொன்னாலும் அந்த கல்யாண வீடுகள் கூட நல்லபடியாக நடைபெற்றால் முடிந்து ஒரு 4ஆம் நாள் 5ஆம் நாள் வந்து அந்த அதுக்கு நன்றி கடனாகத்தான் இந்த மடைகள் வைக்கிறது. பேந்தொரு காலத்தில் இந்த இளைஞர்களாக சேர்ந்து இந்த இளைஞர்கள் வந்து அது ஒரு பெரிய ஒரு வருஷத்தில் ஒருக்கா பெருசாக செய்வோம்னு சொல்லி தொடங்கினாதான் இந்த 4 வருஷமாக இந்த மடை நடக்கிறது. இந்த 4 வருஷமாக நடக்கிறது. ஆனால் காலகாலமாக இது வளமையாக நடக்கின்ற ஒரு நிகழ்வு. அது என்ன நாளாண்டு இல்லை, அது எங்களுக்கு பிடிச்ச நாளில் வந்து அதை செய்து கொண்டு போவினோம். அதனால இந்த இது கிராமிய வழிபாடு தான் ஒழிய, எனக்கு இப்போ ஒரு ஆசை இருக்குது, கிராமிய வழிபாடாக இருந்தால் நல்லம். அதுக்கு இனி புதுமையால் கொண்டு வந்து வாரது அவ்வளோத்துக்கு நல்லது. நாங்கள் கிராமமாக இருந்தால் தான் அந்த ஒரு இந்த விழாக்களும் சிறப்பாக இருக்கும், அந்த வளம் அந்த பூச வழிபாடுகளும் நல்லா இருக்கும் என்று தான் நான் எதிர்பார்க்கின்றேன். அதையும் இந்த இளைஞர்கள் கொண்டு செல்வார்கள் என்ற ஒரு நம்பிக்கையில் அது ஒரு பெருசாக செய்கிறபடியாக ஊர் மக்களும் சேர்ந்து அவர்களுக்கு ஒத்துழைப்பாக இருக்கிறேன். மற்றபடி தனித்தனியான விஷயங்கள் தனிப்பட்ட முறையில் பல அடியார்கள் அயலூரில் இருந்தும் வெளி இருந்து கேள்விப்பட்டு வந்து இப்போ அந்த மடையை இந்த ஆலயங்களை செய்து கொண்டிருக்கணும்.
இவ்வளோ நாகரிகம் இருந்தாலும் சிலர் சொல்லுவாங்க கோயிலில் மச்சம் படைக்கிற பிள்ளை அது பிள்ளை இது பிள்ளை எல்லாம் சொல்லுவாங்க நிறைய பேர்.
இல்லை, இப்போ ஒரு உதாரணம் வந்து நான் கிராமிய வழிபாட்டில் சகலதும் பெறும். இது சைவத்துக்குள்ள வந்ததா அது நாங்கள் அது ஆகமத்துக்குள்ள போக வேண்டிய வரும். இது ஆகமம் சாராத ஒரு வழிபாட்டு முறை. ஆகமம் சாராத வழிபாட்டு முறைக்குள்ள வந்து மச்சம் படைக்கிறதுல எந்த வித தப்பும் இல்லை. ஏன்னு சொன்னால் நாங்கள் உதாரணத்துக்கு கண்ணப்பனுடைய வரலாறும் அப்படித்தான்.
ம்
எங்களால் முடிந்ததை அந்த காலத்தில் இந்த ஊர் மக்கள் தங்களால் முடிந்ததை தாங்களால் செய்யக்கூடியதை வந்து கூடுதலாக இது நிறைவேற்றணும். கூடுதலாக எங்களுடைய ஆக்களும் கூடுதலாக சைவ பரம்பரையில் இருக்கிற ஆக்கள், கோயில்கள் ஆலயங்கள் கூடுதல் நிறைந்த இடங்கள் படிக்கால் ஒரு பொது நாளங்களை பொது இடங்களை பொறுத்து இந்த மடையன்ற ஒரு இதுக்குள்ள வச்சு அந்த எல்லாரும் சேர்ந்து அந்த மச்ச மடையை செய்து சந்தோஷமாக அதை ஏற்படுத்துறது.
உண்மையாக ஒரு வர கொஞ்ச நாள் நடக்கல, அப்புறம் நடக்க வலிக்கட்டும், நல்ல விஷயம்.
அதுக்காக தான் செய்கிறது. இல்லை, கொஞ்ச நாள் நடக்கிறாண்டு இல்லை, இளைஞர்கள் சேர்ந்து கொஞ்ச நாள் நடத்தலே ஒழிய, ஆனால் மக்கள் வந்து அதாவது இந்த கிராமியத்தில் வழிபாடுகள் வந்து அவை காலங்காலமாக செய்யணும். இது கொஞ்ச நாள் விடுபட்டு யாரும் இதை சொல்லல.
ஆ அப்படியா?
இளைஞர்கள் சேர்ந்து செய்கிறது வந்து இந்த 4 வருஷமாக செய்யணும் ஒழிய, ஆனால் ஒவ்வொரு வீடுக்கு ஒவ்வொரு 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 வீடுகாரனும் அவங்க தங்களுடைய நேர்த்திக்கடன், அதாவது வீடு குடியிருந்தால் என்ன, திருமணம் நடந்தால் என்ன, சகலதும் ஆண்டு காலகாலமாக இது நடக்கிற ஒரு நிகழ்வு. ஆனால் அது பெரும் விழாவாக இளைஞர்கள் எடுத்து செய்கிற மொழிய, ஆனால் இது ஒவ்வொரு ஊர் மக்கள் எல்லாம் எந்த டைம் அதை செய்யக்கூடியது. அதாவது இந்த நாளண்டு இல்லை, எந்த நாளும் தங்களோட வீடு குடி வந்து ஒரு 4ஆம் நாள், இல்லாட்டி திருமணம் நடந்த ஒரு 4ஆம் நாள் வந்து இந்த இதுக்கு நன்றி கடனுக்காக அதை நிறைவேற்றி செய்ததுக்காகத்தான் அதை செய்கிறது. இது இளைஞர்களுடைய ஏற்பாடு. முந்தி ஒரு கொஞ்சம் இளைஞர்கள் செய்தார்கள், பிறகு விடுபட்டு பழையபடி இந்த இளைஞரை செய்யினார். ஆனால் இது நீங்கள் யாரும் வந்து இதை நீங்கள் உங்களுடைய நேர்த்திக்கடனை நீங்கள் நிறைவேற்றலாம்.
சரி, நன்றி.
நன்றி.
ம் அங்கால பார்த்து நான் ஆரம்பத்தில் சொல்லியிருப்பேன், இந்த மேளம் தான் முதல் வந்து அடிச்சு கொண்டு இருந்தவ. இப்போ பாருங்க, பறை எல்லாம் அடிக்க வலிக்கணும். படையலுக்குரிய நேரம் நெருங்கி வந்துட்டு நான் நினைக்கிறேன். ஒரு பக்கத்தால் பறச்சத்தம் மேளம் எல்லாம் முடித்து இப்போ வந்து அந்த படையலுக்குரிய ஆயத்த வேலை எல்லாத்துலேயும் ஈடுபட்டிருக்கணும். காலங்காலமாக இந்த மக்கள் ஒரு வீட்டில் நல்லது நடந்தால் அல்லது நல்லா நடக்க வேணும் என்று நினைச்சா வந்து இந்த பத்திரகாளி ஆட்சிக்கு வந்து மடை பரவுறதுன்றது இவேண்ட வழக்கமாக இருக்குது என்றது வந்து சொல்லக்கூடிய விஷயம். பிறகு வந்து இளையவர்கள் பொறுப்படுத்து வெற்றிகரமாக இது 4வது வருஷமாக வந்து செய்யணும் என்றது வந்து அங்கிருந்து எடுக்கப்படக்கூடிய ஒரு தகவல்.
இதில் குறிப்பாக இந்த சுலகு மடை இப்படியான விஷயம் நான் குறிப்பாக அந்த சுதுமலை அம்மன் கோயில் தேர் திருவிழா போட்டிருப்பேன், கன பேர் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து இந்த படையலில் முட்டை சேர்க்கிறது. இப்போ கிராமிய வழிபாட்டில் பல்வேறுபட்ட முறைகள் இருக்கிற மாதிரி இங்கே வந்து இந்த ஓலை பெட்டியில் தான் வாழை இலையை போட்டு வெவ்வேறு விதமான படையல் கணக்க படையல் செய்யணும் என்னென்னு சொன்னால் இங்கேருந்து வேறொரு கோயிலுக்கும் அது கொண்டு போகிறது. எப்படி தாட்சியில் வந்து இதெல்லாம் கொதிக்க வச்சு கொண்டிருக்கணும். தொடர்ந்து சமையல் நடந்து கொண்டிருக்கும். ஒரு பக்கம் இந்த படைக்கிறதுக்கு கொடுத்தா பிறகு வந்து இங்கே இருக்கிற ஊரவர்கள் எல்லாருக்குமே சாப்பாடு. இங்கே வந்து மீன் பொரியல் வந்து அப்படியே பொரிஞ்சு கொண்டிருக்கிறார். கொதிக்கிற எண்ணெயில் வந்து பொரிச்ச துண்டுகள் இருக்குது. ஒரு மாமிச மடை என்றா எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு எனக்கு வேறு எங்கேயாவது கோயில் எப்படி நடக்குது, அங்கேயே சமைச்சு படைச்சு ஆட்களுக்கு சாப்பாடு கொடுக்குற அந்த விஷயம்ன்றது புதுசு தான். நான் முதல் பதிவு செய்யக்கலை வந்து 2 வருஷத்துக்கு முதல் அப்பையும் வந்து இது மாதிரியான ஒரு விடயமாக தான் எனக்கு இருந்தது. அதே ஒரு அனுபவம் தான் தொடர்ந்து இவர்கள் இதை செய்கிறார்கள். நீண்ட காலமாக வைத்திருக்கக்கூடிய பண்பாடு பாரம்பரியம் அதெல்லாம் கட்டிக்காக்கப்படணும் என்றதுக்காக இளையவர்கள் இப்போ அதை ஒரு முயற்சியை தாங்கள் எடுத்து தங்களோட பொறுப்பிலே இதை செய்து கொண்டிருக்கணும். குத்தரிசி சோறு, இந்த கறி இவை எல்லாத்தையும் வந்து சமைச்சு படைச்சதுக்கு பிறகு அங்கே கொடுக்குற விஷயம். இப்போ வந்து சாமிக்கு முன்னால் அந்த படையல் போடுற அந்த வேலையில் வந்து எல்லாரும் ஈடுபட்டு கொண்டிருக்கணும். அங்கே சமைச்சிருக்கக்கூடிய முழு பொருட்களையும் கொண்டு வந்து உள்ளுக்கு வந்து இந்த பத்திராளி ஆச்சு அதுலேயும் வந்து உள்ளுக்கு பார்த்தா சங்கு தான் அதில் வச்சு வழிபடக்கூடியதாக இருக்குது. வாள் இப்படியான விஷயங்கள் அங்கே இருக்குது. இளையவர்கள் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு நல்ல விதமான முயற்சியை அதை நாங்கள் பார்க்கலாம். இதில் படைச்சு தேவாரம் எல்லாம் படித்து அதுக்கு பிறகு வந்து பக்கத்தில் வந்து இளந்தாரி கோயில் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த இளந்தாரி கோயிலுக்கும் கொண்டே படைச்சிட்டு வந்ததுக்கு பிறகு தான் இங்கே இருக்கக்கூடிய ஆட்களுக்கு வந்து இதெல்லாம் பரிமாறி கொடுக்கப்படுற ஒரு வழக்கம் இருக்குது. பாரம்பரியமான வழிபாட்டு முறையில் கணக்கு இருக்கு. முழு பார்த்தீங்கன்னு சொன்னால் வாள் இருக்குது இந்த பத்திராளி ஆட்சின்ற அந்த இடத்துலயே வந்து. அதை விட வந்து இவ்வளோ விதமான படையல், இந்த கடல் உணவுகள், குத்தரிசி சோறு, அதுக்கு மேலே இறைச்சி, நண்டு, இப்படியான விஷயங்கள் எல்லாத்தையுமே சமைச்சு கத்தரிக்காய் பால் கறி எல்லாம் போட்டு உள்ளுக்கே கோயிலுக்கு உள் பிரகாரத்திலே வந்து இந்த படையல் இருக்குது. படையலோடு சேர்த்து வெளியில வந்து வெவ்வேறு சின்ன சின்ன பெட்டியில் வைக்கணும். இதில் ஒரு குடம் கொண்டு வந்து வைக்கணும். அந்த குடத்தில் என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்தா குறிப்பாக ஆரம்பத்தில் சொல்லிவிடும் இந்த கல் இப்படியான விஷயம் எல்லாம் படைக்கிறேன்னு சொல்லி முட்டியில் என்று தான் நான் சொல்லிவிடும். அந்த மண் இதுக்குள்ளே வந்து கல் தான் கொண்டு வந்து இந்த படையலோடு சேர்த்து உள்ளே வைக்கப்பட்டிருக்கு. நிறைய பேர் அந்த முதல் போட்ட காணொலிக்குன்னு சொல்லியிருப்பீங்க, என்னென்னு வந்து ஒரு சைவ கோயிலில் இப்படியான மச்ச படையல் செய்யலாம் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. அது ஆகமம் சார் வழிபாட்டு முறை, ஆகமம் சாராத வழிபாட்டு முறை அப்படின்ற விஷயம் இருக்குது. சமயத்தினுடைய எல்லைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய இடங்களில் தான் அப்படி செய்யக்கூடாதுன்ற சில விஷயங்கள் கூட நிறைய பேர் என்ன சொல்லிக்கணும், கருத்துக்களை சொல்லிக்கணும். அதை விட வந்து இவேட்டை கேட்டாலும் இவையும் அதைத்தான் சொல்லிக்கணும். குறிப்பாக வந்து ஆகமம் சாராத வழிபாட்டு முறை அல்லது கிராமிய தெய்வ வழிபாட்டு முறைகளில் வந்து நிறைய விஷயம் இருக்குது. கண்ணப்ப நாயனார் சிவபெருமானுக்கு கண்ணை வந்து எடுத்து வகைகளை வந்து ஏற்றுக்கொண்டவர் தானே. அதே மாதிரி தன் மச்ச படையல் செய்திடக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் இருக்கணும். ஆத்மார்த்தமான ரீதியாக வந்து வழிபடுறதுக்கான அந்த வாய்ப்புகள் எல்லாத்தையும் வந்து நிறைய இடங்களில் வந்து இந்த பாரம்பரியமான வழிபாட்டு முறைகள் நமக்கு கொடுத்துருக்கு. அதனுடைய ஒரு சாயலாகத்தான் அதிலே வரக்கூடிய விஷயம். இப்பவும் இவை இதை செய்தாலும் அங்கே இருக்கக்கூடிய சில பேர்கிட்ட வந்து இதுக்குள்ள புதுமைகளை கொண்டு வராமல் எப்படி பழமையான முறையில் அப்ப எப்படி நாங்கள் செய்தோமோ அதே மாதிரியான அந்த முறைகளில் வந்து இது தொடர்ந்து நடக்கணும் அப்படின்றது அவர்களுடைய அந்த உள்ளார்ந்த விருப்பமாக இருக்குது. வெவ்வேறு விதமான படையல்கள், தேங்காய் இப்படியான விஷயம் எல்லாம் வச்சு இந்த படையல் செய்து கற்பூரம் கொளுத்தி வழிபடுற விஷயம். குறிப்பாக சொல்லி தெரியுமா, பூசலார் கோயில் கட்டியிருப்பார், அதை விட வந்து ராஜராஜ சோழன் கோயில் கட்டியிருப்பார். அப்படி இருக்கையில் வந்து சிவபெருமான் ஆற்ற கோயில்
குடமுழுக்கு அல்லது கும்பாபிஷேகத்துக்கு போனவர்னு சொல்லி பார்த்தா பூசலார் கட்டிடக்கூடிய உள்ள கோயிலுக்கு தான் அவர் போயிருப்பார். நாங்கள் எப்படி வழிபடுறோம் இல்லை எந்த அளவு தூரம் அது நமக்கு நெருக்கமான வழிபாட்டு முறையாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் கடவுள் எங்களுடைய வழிபாட்டை ஏற்றுக்கொண்டு வருவார்ன்றது ஒரு விஷயமாக சொல்லப்படுது.
அது வணங்குவன பொழுதும் தோற்றாதன் வயிற்றினகம்படியே குடலோடு துடக்கி முடக்கியிட ஆற்றேனடியேன் அதிகை கடில வீரட்டான.
மனதுக்கு நெருக்கமான இறைவனை வந்து மனதுக்கு பிடிச்ச மாதிரி வழிபடுற அந்த முறைக்கு வந்து எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே சமயம் கொடுக்கல. அந்த அடிப்படையில் வந்து இந்த படையல் எல்லாமே போட்டு அதுக்குரிய சமையல் தொடர்ந்துமே நடந்து கொண்டிருக்கு. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் ஒரு பக்கம் இந்த படையல் கொடுத்து கொண்டிருக்கிற நேரத்தில் வந்து மற்ற பக்கமாக சமையல் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்குது. இப்போ இவைய இடத்துல வந்து இங்கே வழிபாட்டை முடிச்சு கொண்டு இன்னும் ஒரு கோயிலுக்கு போயினோம். இளந்தாரி கோயில்னு நான் நினைக்கிறேன். ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் இந்த பெட்டிகளில் ஒன்று தனித்தனியாக போட்டிருக்கல, அப்படி ஒவ்வொரு பெட்டிகள் வந்து ஒவ்வொருக்குரியது அப்படின்னு சொல்லி அந்த அடிப்படையில் ஒவ்வொரு சாமிக்கு படைக்கணும் வேண்டாம். அந்த 7 கோயிலில் போய் தண்ணி எடுத்து வந்து அபிஷேகம் செய்யணும் தெரியுமா, அதே மாதிரி தான் அந்த இடங்களுக்கான படையல். அதில் வந்து இளந்தாரி கோயிலுக்குரிய படையல் தான் நான் இதை நினைக்கிறேன். இந்த கோயிலில் தீபம் எல்லாம் காட்டி இது ஆகமம் சாராத வழிபாட்டு முறை என்ற அடிப்படையில் பிராமணர் தான் செய்யணும் என்ற எந்த விதமான கட்டுப்பாடுமே இல்லை. முந்தியெல்லாம் ஊரில் இருக்கக்கூடிய கோயிலில் பார்த்தா தெரியும், நாங்களே பூசை வழிபாடு செய்யலாம், இலகுவாக வழிபடலாம், எப்பயும் திறந்திருக்கும். அப்படியான அந்த வழிபாட்டு முறைகளில் மிக நேர்த்தியும் எளிதும் வந்து சில இடங்களில் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே படைத்த இந்த விஷயங்களை வந்து இளந்தாரி கோயிலில் படைக்கிறதுக்காக இங்கிருந்து இவர்கள் போகிறார்கள். அதுக்கு பிறகு தான் நீங்கள் வந்துடக்கூடிய ஆட்களுக்கு எல்லாமே இந்த மடை என்றது கொடுக்கப்படும். என்ன மீன் பொரியலா? மீன் பொரியல் வேறு என்ன இருக்கு?
மீன் பொரியல், சோறு, அங்கே ஆட்டிறைச்சி, முட்டை, எங்களை எல்லாம் கொடுக்குறோம், ஆக்களை கொடுக்குறோம்.
ஆ ஆ குழம்பு.
அங்கே.
ம்.